போர்ல வீரமரணம் அடைஞ்ச வீரர்களோட நினைவா எடுக்கப்படுற ஒரு நினைவு கல் தான் நடுக்கல்னு சொல்லப்படுது. தமிழகத்துல சங்ககாலம் தொட்டே வீரர்களுக்கு நடுக்கல் எடுக்கிற வழக்கம் இருந்து வந்தது. இந்த நடுக்கல்ல பெரும்பாலும் மடிந்த வீரர்களோட பெயர், அவங்க சார்ந்த குடி, அவங்க எந்த ஆட்சி காலத்துக்கு கீழே வாழ்ந்தாங்கிற தரவுகள் பொறிக்கப்பட்டிருக்கும். நாம சமகாலத்துல வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கிற மிக முக்கியமான ஒரு தொல்பொருளாவும் இந்த நடுக்கல் விளங்குது. இப்படிப்பட்ட ஒரு நடுக்கல்லை பற்றிய கற்பனை கதை தான் இப்ப பார்க்க போறோம்.
என்னமோ பாறை மாதிரி தட்டுப்படுதாச்சி.
இது பாறை மாதிரி இல்ல, ஆனா குறியீடு இருக்கு. இரு, தண்ணி கொண்டுட்டு வரேன். இரு
சீக்கிரம் கொண்டு வாச்சி.
தம்பி, இது நடுக்கல்ல தான், நடுக்கல்லையே தான் சின்ன வயசுல எடுத்திருக்காங்க, நான் பாத்திருக்கேன். கொஞ்சம் இரு, நான் ஆஞ்சான கூட்டிட்டு வரேன்.
சார் ரொம்ப வெயில் அதிகமா இருக்கு சார். ஒரு டீ வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
யோ டீ தானையா, வாங்கி தரையா வாயா. வணக்கம் மேடம், நான் செல்லதார தான் பேசுறேன்.
சொல்லுங்க செல்லதுரை.
ஆப்ஜெக்ட் நடுக்கல் தான் மேடம்.
நடுக்கல் தானா?
ரெண்டு அடி நீளம், ஒரு அடி அகலம்.
என்ன டைப்?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாகர்கோயில் எடுத்தாங்கல்ல மேடம், அதே டைப் தான் மேடம். டயட்டு இல்லை, வெறும் கல்வெட்டு தான். கிமு ரெண்டாயிரம் மட்டும் தெளிவா தெரியுது. மற்றதை நீங்க தெர்மல் லூமினஸ் பண்ணி தான் மேடம் பார்க்கணும். தாசில்தார்ட்டையெல்லாம் போக முடியாது மேடம். மாப்பிள்ளை சொன்னானேன்னு பர்சனலா வந்தேன்.
ஜாகிரபி?
ஜாகிரபி கும்பகோணம் சிவபுரத்துல இருந்து தஞ்சாவூர் போற வழியில மேடம். பக்கத்துல ஒரு ஐயனார் கோயில் இருக்கு. நூறு அடியில ஒரு ஆறு, அரசலாறு மேடம்.
அப்போ உடனே கிளம்பி போலீஸ்ட்ட போங்க.
ஐயோ மேடம், இதோட சீரியஸ்னஸே உங்களுக்கு புரியல. இந்த நடுக்கல்ல பொறிக்கப்பட்டிருக்க பேரு சோழர் பேரோட இணைச்சு பொறிச்சிருக்கு. இந்த டைப் பேரு அந்த பைய சமூகத்துல மட்டும்தான் வைப்பாங்க. இந்த டைப் பேரு வேற எந்த சமூகத்திலையும் வைக்க மாட்டாங்க மேடம். அதுவும் இப்ப இல்ல, அவங்க பாட்டனுக்கு பாட்டங்காலத்துல மட்டும்தான். ஆனா லோக்கல்ல வேற சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய கூட்டம் தான் தான் சோழ பரம்பரைன்னு இன்னைய வரையும் சுத்திக்கிட்டு இருக்காங்க மேடம். இப்ப ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பொறுப்புலையும் அவங்க தான் இருக்காங்க. ப்ரொசீஜர் படி போகணும்னு நினைச்சோம்னா இந்த நடுக்கல்லு கவர்மெண்ட்டுக்கோ உங்களுக்கோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை மேடம். அந்த பையனோட நம்பரா? சரிங்க மேடம், இந்த உடனே அனுப்பிடுறோம். ராமலிங்கம் போலாமா? ராமலிங்கம், ஏ ராமலிங்கம்.
குணாண்ணா,
சொல்லு ராமலிங்கா.
கோபுரத்துல ஒரு சோழர் கத்து கல்லு எடுத்துருக்காங்க.
சூப்பர் செய்தியா.
ஆனா அந்த கல்லுல
மரத்துல என்ன பாட்டி பண்றாங்க?
மரத்தோட வயசை கணக்கு எடுக்கிறாங்கப்பா.
நான் சொல்லு மாமா.
மாப்பிள, அது நடுக்கல்ல தான் மாப்பிள.
நடுக்கல்லா?
நீ என்ன பண்ற?
இதோ விழுத கணக்கு எடுத்துட்டு இருக்கேன் மாமா.
நீ உடனே மதுரை கிளம்பி ஆகணுமே.
மதுரையா?
ஆமாண்டா, நீ கல்லை எடுத்துக்கிட்டு மதுரை கிளம்பி ஆகணும். வீட்டுக்கு வந்து கார் சாவியை எடுத்துக்க.
சேவ் கூட பண்ணலாம் மாமா, தாடியெல்லாம் அப்படியே இருக்கு.
இப்ப மயிர் தான் ரொம்ப முக்கியமா. வந்து கார் சாவி எடுத்துட்டு போங்க மாப்பிள.
சரி போறேன் மாமா. வீரா, ஏய் வீரா, லைன்ல இருக்கியா?
சொல்லு அறிவு.
மயிறு போன் அட்டன் பண்ணி பேசுறது உங்களுக்கு இவ்வளவு நேரமா? நரம்பு.
இல்ல அறிவு, எனக்கு ஒண்ணுமே புரியல. நெல்லாய் தான் நடுக்கல்னு சொன்னிச்சு அறிவு. அப்புறம் தான் உனக்கு போன் அடிச்சேன். தொரானா வந்தாரு, அவரும் நடுக்கல்னு தான் சொல்லிட்டு போனாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல அறிவு, தலையெல்லாம் வலிக்குது.
ஆமா, இப்பதான் போன் அடிச்சாரு. பாத்துக்கலாம் விடு.
இல்ல, அதுல என் பாட்டை பேரும் போட்டிருக்க அறிவு.
சரி, அதுக்கு என்னடா இப்ப?
இல்ல, என் பாட்டன் முப்பாட்டன் எல்லாரும் கூலிங்க தான் சொல்லியிருக்காங்க. இதுல என் பாட்டன் பேரோட சோழன்னு போட்டு பொறிக்கப்பட்டிருக்குடா.
என்னடா சொல்ற?
ஹலோ
ஹலோ வீரராஜன், நான் சுகன்யா பேசுறேன், ஃப்ரம் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் மதுரை. செல்லதுரை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், புரியுதுங்களா?
புரியுது, சொல்லுங்க.
நீங்க உங்க நிலத்துல எடுத்திருக்க அந்த கல்லை எந்த ஒரு ப்ராப்பர் டெஸ்டும் பண்ணாம நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது.
நான் என்னங்க பண்ணணும்?
அந்த கல்லை நீங்க சேஃபா பேக் பண்ணிட்டு உடனே மதுரை வந்துடுங்க. பஸ்லயோ ட்ரெயின்லயோ வேணாம், கார்ல வந்துடுங்க, அதான் சேஃப்.
சரிங்க.
எந்த டிலேவும் பண்ணிடாதீங்க வீரராஜன், do it fast.
என்னடா அவ்வளவு அவசரம்? மாமா வேற நை நைங்கிறாரு, உனக்கு என்னடா?
எல்லாம் போற வரல சொல்றேன். டேங்க் ஃபுல்லாக தான் இருக்கு.
டேங்க்லாம் ஃபுல்லா தான் இருக்கு.
டிக்கே தரேன்.
சரி வா போலாம். அண்ணா வண்டி எடுக்கலாம்.
போங்க தம்பி, நான் வந்துடுறேன்.
ஏ, இதான் அந்த கல்லா? மஞ்சள் துணியெல்லாம் சுத்தி வச்சிருக்க. கள்ள சாமியை கோயில் கட்டிடாதீங்கடா.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடு.
நீ தானே போ திறக்க சொன்ன.
மூடுறா. அட்டைப்பட்டிங்கடா.
எல்லாம் போற வரல வாங்கிக்கலாம் வா. இவனை ஏன்டா வர சொன்ன? இவன் வேற நைன் நைன் பாண்டா.
நான் தான் மாப்பிள்ள ஒரு சேஃப்டிக்கு.
இவனாடா சேஃப்டி?
உன்னை எப்படா வர சொன்ன?
ஒரு சின்ன வேலை மாப்பிள்ள.
சின்ன வேலைண்ணா நகை வெட்டுறத.
இவனை ஏன் அப்படி கூப்பிட்ட? சும்மா கசகசம்மா. சரி, ஏதோ கல் எண்ணி அதை காமி.
ஆமால காமி. ஆனா நேரா பாலம் பாலம் போய் லெஃப்ட் எடுத்துங்க. ஏ என்ன தாண்டா நடக்குது? நான் பாட்டு கொள்ளையில கணக்கு எடுத்துக்கிட்டு தான் மாமா போன் அடிச்சு பொருள் எடுத்துட்டு உடனே மதுரைக்கு போகணுங்கிறாரு. என்னதான் நடக்குதுன்னு சொல்லி புரிய வைங்களாண்டா ஆகுது.
அது எனக்கே விளங்கல அறிவு. ஆனா கல்லை பார்க்க தலைக்கட்டுல இருந்து ஆங்கியா வந்தாரு பாரு, அப்படியே கல்லை உத்து பார்த்துட்டு இந்த கல்லு தான் நம்ம கூறக்கூடிய தீர்மானிக்க போகுது, இதை எப்படியாவது சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருன்னு கையை பிடிச்சு கேட்டுக்கிட்டாரு. இப்ப அதுக்குதான் மதுரையே போறோம்.
அப்போ இப்ப நம்ம மதுரைக்கு போறோமா? போன உடனே ஜில்லுன்னு ஒரு ஜிகர்தண்டாவும் கோனார் மெஸ்ல நறுக்கும் கத்திரி சாப்பிடுறோம், ஓகேவா?
இதுக்கு தான் சொன்னேன் இவன் வேணான்னு. கேட்டியா? எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்ட்டு.
பாடுறா, எல்லாம் தான்ப்பா வேணும். நீ ஒரு நாள் சாப்பிடாம இருந்து பாரு, அப்ப தெரியும்.
மாப்பிள்ள எனக்கு பசிக்குது மாப்பிள்ள, கண்ணா நகரில் நிப்பாட்டு டீ குடிச்சிட்டு போலாம்.
ஹலோ என்னண்ணே, வண்டி பார்த்துட்டு நிக்குதுண்ணே. பசங்க டீ குடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க பாத்துக்கிறீங்களா?
சொல்லியிருக்கேன் போரு, பறக்காத டீ ஒரு கேடு.
மாமா ஏன் கல்லு விஷயத்துல உயிர் போற மாதிரி துடிக்கிறா புரியவே மாட்டேங்குதுடா.
மாமா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் குணா நான் போன் அடிச்சாரு.
குணாண்ணா யாரு பெரிய கூட இருப்பாரு அவரா?
அவர்தான் போன் அடிச்சு கல்லை எடுத்துட்டு பெரிய தோப்புக்கு வந்துரு, நீ மேல படிக்க வீடு கட்ட சொசைட்டில கடன் கட்டிருக்காமே அதெல்லாம் முடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு போன் வச்சுட்டாரு.
சூப்பர்டா மாப்பிள்ள. சமா நான் சொல்றது கேளு. கல் எப்படி இருந்தாலும் கோமிங் கேக்கு போன உடனே அதை டெஸ்ட் பண்ணிட்டு அரசாங்கம் ஒத்துன்னு சொல்லிடுவாங்க. உனக்கு நாமத்தை தான் போட போறாங்க.
அதுக்கு
கல்லை வச்சா பெரிய ஒப்படைச்சு ஒரு பல்கான அமௌண்ட்டை கேட்டு பார்ப்போம்.
மாப்பிள்ள காலகாலமா கூலியா இருந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு மாப்பிள்ள. கார்த்தி சொல்ற மாதிரி பெரிய கையிலே கல்லை கொடுத்துட்டு ஏதோ பணம் கேட்டு பார்ப்போம்.
உனக்கு புரியுதா இல்லையாடா? உன் சமூகத்துல உள்ள பேரும் சோழர் பேரும் சேர்த்துட்டு இருக்கடா. காசை உன்கிட்ட கொடுத்துட்டு கல்லை மியூசியத்துல வச்சு பாதுகாப்பாங்கன்னு நினைக்கிறியா?
அதுக்கு
கல்லை அழிக்கிறதுக்கான வேலையை தான் முதல்ல பார்ப்பாங்க.
அழிச்சிருவாங்களா?
ஆமா, ஃபர்ஸ்ட் கல்லை, அதுக்கப்புறம் ஒன்ன என் மாமாவை கார்த்திய.
என்ன நானா போயோ, நீ வேற ஒண்ணு. கல்லு கோமிங் கேக்கு போட என்ன நடக்கும்? நாளைக்கு இன்னொருத்த வந்து நிப்பான் சோழர் பரமன்ட்டு. ஊருக்குள்ள எல்லாம் வெட்டு குத்து அடிச்சுட்டு சாவதான் போறாங்க.
நீ எல்லாம் படிச்சு என்னத்தடா கிழிச்ச?
இன்னும் வராரியா? அத்தி வேணா அழுக்கு மாதிரில இருக்கான்.
இவரு அப்புறம் இங்க வந்தாரு.
இவனடா ஓடிட்டான்.
ஏய் எங்கடா போற?
இரு இரு பேசிக்கலாம்.
என்ன பாய்ஸ், என்ன பிளானிங்கா? என்ன வீரா, உன்னை விடிய காலம் நாலு மணிக்கு போன் அடிச்சு வர சொன்னேன், நீ வரல. எங்களை மீறி நீ என்னையா பண்ணிட முடியும்? என்ன அறிவு, போனது இல்லாத உனக்கு கிரிச்சு அடிக்க வேண்டியது, நீ மிஸ் ஆயிட்ட. சரி, கல்லு எங்க?
ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கும் கவலை இல்ல. டேய், உன்னெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வளர விட்டுருவனடா. இங்க சோழர் எங்க? ஆ, சோழர் இங்கதான் இருக்காரா?
அண்ணா, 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 கல்லை வைங்க, நான் பேசி தீர்த்துக்கலாம்.
அறிவு ஏன்னா அறிவு, நீ மண்ணு மணல் கணக்கெடுக்கிறப்ப எனக்கு தெரியும் நீ வில்லங்க பிடிச்ச ஆளுன்னு.
ஏதாலும் பேசிக்கலாம். விடுங்கண்ணா, அண்ணா, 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 அண்ணா.
அறிவு அறிவு
அம்மா.
லே, நீ என்னடா என் கைய பிடிக்கிற?
நான் சாப்பிடவே இல்லை.
ஏ பசங்க நமக்கே டப்பு காட்டுறானுவா.
நீ இந்த பக்கமா போய் தள்ளி விடு, அந்த பக்கம்.
இதோ போறேன்.
டேய், இவன் எப்படா எழுந்துச்சான்?
ஐயோ திரும்ப வராரு.
அறிவு சேஃப்டின்னு ஒருத்தனை கூட்டம் தான், அவன் எங்க போனானே தெரியல.
என்ன வரமாட்டேங்குது?
இவன் எங்க இருந்து வந்தான்?
டேய் வீரா, டேய் எந்திரா, டேய் வா போலாம். இது வேற வர மாட்டேங்குது. போ உள்ள போ. கல்ல எடுத்துட்டு போய் முதல்ல சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கணும். ஏ வா வா வா.
வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியா? சுட்ட என்னையா? ஐயோ வண்டிடியா.